தமிழ்நாடு மாநில கவுன்சில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் துறை சார்பாக தேசிய கணித நாள் கொண்டாடப்பட்டது கணிதமேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது இதனைத் தொடர்ந்து அவரது பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலும் மற்றும் எதிர்கால கணிதவியலாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது இந்நாளை ஒட்டி தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து கேஜி கலை அறிவியல் கல்லூரி அவுட்ரீச் திட்டம் மூலம் சின்னவேடம்பட்டியில் உள்ள சிறப்பு குழந்தைகள் பயிலும் பிரசாந்தி அகாடமி பள்ளி மாணவர்களுக்கு கணிதம் குறித்தான அடிப்படை கற்றல் மற்றும் அணுகும் முறைகளை புதுமையான நிகழ்வுகள் மூலம் கற்றுக்கொடுத்தனர் இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரத்னமாலா மற்றும் பேராசிரியர்கள் உஷா கோகுலவாணி நித்யா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்னோடய பேர் ஜெ ரத்னமாலா பிரின்ஸிபல் கேஜி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எங்களுக்கு நேஷ்னல் கவுன்சில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அண்ட் கம்யூனிகேஷன் அண்ட் நேஷனல் டேஸ்க்கு கணிதத்துக்கான ஒரு நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நேஷனல் கவுன்சில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அண்ட் கம்யூனிகேஷனும் தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இணைந்து நடத்தக்கூடிய தேசிய லெவலான கணித விழாக்காக நாங்கள் கொண்டு சேர்ந்திருக்கோம் இதை எங்களுடைய காலேஜியை செலக்ட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி இங்கே நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ஒரு முக்கியமான ஸ்கூல் எதுன்னு சொன்னால் இந்த கௌமார மடாலயத்தில் உள்ள ஒரு சேலஞ்சு சில்ட்ரனுக்காக நாங்கள் வந்திருக்கோம் நார்மல் குழந்தைங்க எல்லாரும் மேத்ஸ் படிக்கணுங்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் ஆனால் நாங்கள் இந்த சிறப்பாக இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் அவேர்னஸ் கொடுக்கணும்னு வந்திருக்கோம் மேத்தமெட்டிக்ஸ் அவேர்னஸ் வந்து இப்போ ரொம்ப குறைவாக இருக்கு குழந்தைங்க மேத்தமெட்டிக்ஸ்னாலே பயந்து படிக்க மாட்டேங்கிறாங்க அந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக எங்களை தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் இந்த மாதிரி ஸ்கூலும் எங்க காலேஜ்லையும் மற்ற ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைகளுக்கும் டீச்சர்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க இது எங்களுடைய முதல் ஆக்டிவிட்டி இங்கே இப்போ நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் ஏஐ பத்தி பேசுகிறோம் எம்எல் பேசுகிறோம் ரொபாட்டிக்ஸ் பேசுகிறோம் இது எல்லாத்துக்குமே பேசிக் வந்து மேத்தமெட்டிக்ஸ் தான் அந்த மேத்தமெட்டிக்ஸ்ல இருக்கிற ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு நல்ல ஒரு செயலை துவங்கி வச்சிருக்கோம் இந்த ஸ்கூல்ல ஒரு இருபத்தெட்டு குழந்தைங்க இருக்காங்க அது மட்டும் இல்லை கேர்டேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இது மாதிரி சிறப்பான குழந்தைகளை வச்சு நடத்தக்கூடிய ஒரு நிறுவனங்கிற சொல்ல போனால் அவங்க தீபா மேடம்னு இருக்காங்க அவங்க மூணு சென்டர் வச்சு நடத்திட்டு வராங்க குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்காங்க நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அவங்க டோர் ஸ்டெப் சொல்லிட்டு வீடுகளுக்கு போய் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து இங்கே இது மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க இந்த குழந்தைங்களுக்கு எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வாலண்டியர்ஸ் வந்து எப்படி மேத்ஸ் ஈஸியாக படிக்கலாங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இதில் பெரும் பங்கு இருக்குது இந்த ஒரு விழாவை சிறப்புடன் நடத்துறதுக்கு நாங்கள் எங்களுடைய டீன் கம்ப்யூட்டேஷனல் சயின்ஸ் டாக்டர் உஷா மேடம் தான் கோஆர்டினேட்டரா இருக்காங்க இவங்க இதை எடுத்து நடத்துகிறாங்க அது கூடுதலையாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஹெச்ஓடி இவங்க டாக்டர் கோகிலவாணி இதை தவிர கூட இருக்கக்கூடிய எங்களுடைய சக ஆசிரியர்களும் இங்கே வந்திருக்காங்க விபா மேரி மேடம் அண்ட் நித்யா இவங்க கூட நிறைய ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க இன்னைக்கு மட்டும் இல்லை நாங்க கேஜி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் தொடர்ந்து இந்த மாதிரி பணிகளுக்கு போய் குழந்தைகளுக்கு நல்ல முறையில் ட்ரைனிங் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் நன்றி